ஊருக்கு கிளம்புறாங்க. இப்போ ஏர்போர்ட்டுக்கு போக போகிறோம்.
என்ன நான் கரு கும்முன்னு இருக்கேன்.
அதான் நானும் பார்த்தேன்.
என்னம்மா ஃபேஷியல் பண்ணதுக்கு அப்புறம் கருப்பா.
ஆமாம், என்ன கருத்து சொல்ல விரும்புகிறீங்க? டேய் பாப்பா,
பாய்.
இந்தியா எப்படி இருந்துச்சு?
சூப்பர்.
தள்ளி நில்லு.
தள்ளி தள்ளிப்பா.
சூப்பர்.
சூப்பர்.
சூப்பரா இருந்துச்சு.
இப்போ அமெரிக்கா போகிற, ஜாலியாக இருக்கா? சந்தோஷமா இருக்கா?
என்ன சொல்றது, ஜாலின்னு சொல்ல நான் ஜாலியா தான் இருக்கு.
ஆ, கொஞ்சம்
அப்படித்தானே சொல்ல வர? அதுக்கு ஊருக்கு போறது ஜாலி தான் அது.
ஜாலியாகவும் இருக்கு, சேடாகவும் இருக்கு.
ஆமா, மிக்ஸ்டா இருக்கு.
ஆ, ரெண்டுமே. ஆ, சரி, ஜாலியாக போயிட்டு சந்தோஷமா இருங்க. என்ன?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இந்தியாவிலேருந்து யூஎஸ் கிளம்புறோம். ஸோ அந்த vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒரு 3 நாளைக்கு முன்னாடியே நத்தத்துலேருந்து கிளம்பி சென்னை வந்து சென்னையில் வந்து ஒரு 3 டேஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வந்து இப்போ பார்த்திங்கன்னா கிளம்பி ஏர்போர்ட் வந்துட்டோம். பல்லாவரத்தில் ஒரு ஹோட்டலில் வந்து ஸ்டே பண்ணியிருந்தோம். எங்கள் மாமாவும் வந்து பார்த்திங்கன்னா எங்களை வழி அனுப்புறதுக்காக ஊர்லேருந்து காலையிலேயே வந்துட்டாங்க. ஸோ இப்போ வந்து டைம் பார்த்திங்கன்னா ஒரு 6:37 இருக்கும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு வந்து 10 o'clock flight. So கொஞ்சம் முன்னாடியே வரணும் இல்லையா, 3 ஹவர்ஸ் முன்னாடி. ஸோ அதனால் வந்துட்டோம். வந்து ஏர்போர்ட்டில் இருக்கும்போது மொத்த டைமும் பார்த்திங்கன்னா மனசு ரொம்ப பாரமாக இருந்தது. எப்படி சொல்கிறதுன்னு தெரில. நார்மலாக எங்கேயாவது ஊருக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டா நல்லா கிளம்புவோம் நம்ம, ரெடியாகி மேக்கப்லாம் பண்ணி. இன்றைக்கி வந்து எனக்கு அப்படி கிளம்புறதுக்கு மனசே இல்லை. ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. குழந்தைங்க ஆனால் வந்து ஓகே ஹாப்பியாக தான் இருந்தாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கே மீட் பண்ண போகிறாங்க. ஒரு பக்கம் அவ்வா தாத்தாலாம் விட்டுட்டு போகிறோன்னு கவலையாக இருந்தாலும் அவங்களுக்கு ஓகே ஓகே 2 மாதம் முடிச்சது, அடுத்து நம்ம வீட்டுக்கு போகிறோன்ற மாதிரி ஒரு ஃபீலில் இருந்தாங்க. அப்போ தான் காரை போய் பார்க் பண்ணிட்டு வந்தாங்க. இந்தியா வரும்போது செம்ம ஹாப்பியாக வந்தோம். ஃப்ளைட் ட்ராவல் எல்லாமே வந்து அப்படியே ஜாலியாக வந்தோம். இப்போ வந்து போகிறப்ப வந்து கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. பட் ஆனால் என்ன பண்ணுறது, அம்மா அப்பாவும் வந்து எனக்கு ஆறுதல் சொன்னாங்க, நீ வந்து நல்லபடியாக போயிட்டு வா, நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் பத்திரமா இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தான் அவங்கள விட்டுட்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எங்கள் கூடவே வந்து இன்னொரு ஃப்ரெண்டு ஃபேமிலியும் ட்ராவல் பண்ணுறாங்க. ஸோ வரும்போதும் நாங்கள் சேர்ந்து தான் வந்தோம், இப்போவும் சேர்ந்து தான் வந்தோம். ஸோ இப்போ செக்யூரிட்டி செக்கு தான் வந்து மெயினாக. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்லிவிட்டு நாங்கள் வந்து உள்ளே வந்துட்டோம். இங்கேயும் பார்த்திங்கன்னா ஒரு அடையார் ஆனந்த பவன் இருந்தது. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து ஃப்ளைட்டில் போகிறதுக்காக ஒரு கொஞ்சம் ஸ்வீட் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும் வாங்கிட்டேன். அங்கே ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் வாங்கினது எல்லாமே வந்து ஆல்ரெடி பேக் பண்ணி வச்சுட்டோம் நம்ம. ஸோ ஃப்ளைட்டில் இவங்க ஏதாவது வேணும்னா சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்வீட்லாம் வாங்கினேன்.
இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்டு வந்து இவங்க ரூபினி, நாங்கள் வரும்போது சேர்ந்து தான் வந்தோம். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி அப்புறம் வந்து தக்காளி தொக்கு எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க குழந்தைங்களுக்கு, எங்களுக்கு எல்லாமே. நான் வந்து ஹோட்டலில் ஸ்டே பண்ணிட்டு வந்தேன்ல, அதனால் அவங்க வந்து இல்லை பரவாயில்ல, நான் இங்கே வீட்டிலேருந்து தான் வரோம், நாங்கள் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டிலேருந்து எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போ வந்து ஃப்ளைட்டுக்குள்ளே வந்து நம்ம போக போகிறோம். என்ன தான் கவலையெல்லாம் இருந்தால் கூட நம்ம ஒரு பேரண்ட்டாக இருக்கும்போது நம்ம அதையே யோசிச்சுட்டுலாம் இருக்க முடியாது, எப்போவுமே அப்படி தான். ஸோ என்ன கவலை இருந்தாலுமே அதுலேருந்து மூவ் ஆன் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்காக அடுத்து நம்மளோட லைஃப்க்காக நம்ம வந்து அடுத்தடுத்து போயிட்டு தான் இருக்கணும். ஸோ இந்த ஜேர்னியை வந்து நல்லா ஹாப்பியாக ஜாலியாக இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து ஜாலியாக வந்து பேசிகிட்டே வந்து ஹாப்பியாக தான் வந்து ஃப்ளைட்டில் வந்தோம் நாங்கள்.
ஆமா.
Hi.
Hi.
On the way to US. ஏண்டா
துபாய்.
துபாயா? ஆமாம், துபாய் வந்துட்டு துபாயில் இருந்து துபாய் வழியாக யூஎஸ்க்கு வரோம்.
நான் டிவி பார்க்க போறேன்.
டிவி அவங்க ஊரில். ஆமாம், இங்கேருந்து ஒரு 4 ஹவர்ஸ் ட்ராவலு.
கேக்குது.
துபாய் போயிட்டு அங்கே வந்து ஒரு 1.5 ஹவர்ஸ் வந்து டிரான்சிட் டைமு. அது முடிச்சுட்டு நம்ம வந்து
அமெரிக்கா.
வாஷிங்டன் ஃப்ளைட்டில் ஏறுறோம். அங்கேருந்து வந்து 14 ஹவர்ஸாக 14 சம்திங் அந்த அத்தனை ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி நாங்கள் அங்கே வரப்போகிறோம்.
15. 15.
ஃப்ளைட்டில் ஏறி கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு வந்து எல்லாருக்குமே ஃபுட்டெல்லாம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா வந்து இப்போது நைட் டைம் இல்லையா, நம்ம வந்து 10 o'clock flight வந்து ஏறியிருக்கோம். ஸோ அதனால் வந்து குழந்தைங்களும் எல்லாருமே வந்து நாங்கள்லாம் வந்து மூவி போட்டோம். கொஞ்சம் நேரம் வந்து தூக்கம் வர வரைக்கும் மூவி பார்த்துட்ருக்கலாம். இன்னொன்று என்னென்னா 4 ஹவர்ஸ் தான். ஸோ 4 ஹவர்ஸில் தூங்கிட்டோன்னா திருப்பி எந்திரிச்சு நம்ம போகிறது கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த ஃப்ளைட் ஃபுல்லாகவே தூங்கலை. துபாய் வந்ததுக்கப்புறம் வந்து ஒரு 1.5 ஹவர்ஸ் தான். பட் ஆனால் துபாய்க்கு வந்து நாங்கள் ரொம்ப 40 மினிட்ஸ் ஏர்லியாகவே வந்து ரீச் ஆகிட்டோம். அதனால் வந்து எங்களுக்கு கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ராவே இருந்தது. ஸோ அதனால் துபாய் ஏர்போர்ட் வந்து ரொம்பவே பெருசாக இருந்தது. ரொம்ப தூரம் வந்து நம்ம ட்ரெயின் ஏறி அப்புறம் பஸ்ஸெல்லாம் ஏறி மாறி மாறி வர மாதிரி இருந்தது. ஸோ எல்லாம் முடிச்சு மாறி மாறி வந்து நாங்கள் அந்த கேட்டுக்கு வந்து போயிட்டு இருந்தோம். வர்ற வழியில் வந்து நிறைய ஷாப்ஸ் இருக்கும். ஸோ எல்லாத்தையும் வந்து வேடிக்கை பார்த்துட்டு அப்படி போகும்போது நமக்கு ஒரு மாலில் போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அங்கங்கே ஃபுல்லாக எல்லா கடைங்களாம் இருக்குமா. ஸோ வேடிக்கை பார்த்துட்டே வந்துட்டோம் நாங்கள். குழந்தைங்களுக்கு வந்து செம்ம தூக்கம். ஆக்சுவலாக இறங்க போகிற நேரத்தில் கீதிகா தூங்கிருச்சு. எழுப்பி கூட்டிகிட்டு வர்றதுக்கு வந்து கஷ்டமாக இருந்தது.
இப்போ நாங்கள் செகண்ட் பிளேனை போர்ட் பண்ணிட்டோம்.
ஹாய்.
எங்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி இவ்வளோ இடம் இருக்கு.
இந்த
இங்க
கொஞ்சம் தூரமாக பண்ணுவோம்ல, அதை வச்சு
இல்லம்மா, நம்ம சீட்டு தான் இருக்கு.
இவ்வளோ இடம் இருக்கு.
இப்படி எடு, இங்கே எடு. இதெல்லாம் எடுத்தியா?
இங்க ரெண்டு ஆள் படுத்துக்கலாம் போல, அந்த இடம் இருக்கு. ஹாய் சொல்லுங்க.
படுக்க விடுமா என்ன?
பெருசா இருக்கு.
இந்த ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சீட்டே எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ஸ்பேசியஸாக நல்லா இருந்தது. ஸோ வந்து இல்லாட்டி வந்து பின்னாடியெல்லாம் உட்காந்தோம்னா கொஞ்சம் இடுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இது வந்து நல்லா இருந்தது, அதுவே ஒரு ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா இந்த ஃப்ளைட்டில் தான் வந்து நம்ம 14 ஹவர்ஸ் போக போகிறோம். ஸோ அதனால் வந்து இந்த சீட் வந்து எப்போவுமே கிடைக்காது. ரொம்ப குட்டி குழந்தைங்க வச்சுருக்கவங்களுக்குலாம் வந்து மோஸ்ட்டாக கொடுத்துருவாங்க. ஸோ இந்த தடவை நமக்கு கிடச்சிது. ஸோ அதனால் வந்து ஜாலியாக வந்து அதில் உட்காந்துட்டு வந்தோம்.
ஒரு டேபிள் இருக்கு. இது பாத்தீங்கன்னா எடுத்துக்கலாம். அப்புறமா இங்க ஒரு டிவி இருக்கு.
ஆமாம், ஆனால் எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு பார்க்கணும்.
ஆமா, அப்புறமா நம்ம
அது இல்லாமல் இந்த இது ஒரு பெட்ஷீட், ஒரு பில்லோ.
சுத்தி ஹெட்ஃபோன்ஸ் கொடுத்துருவாங்க. நான் டேபிள் வச்சுக்கிறேன். இது அப்ப TV.
How do you take it out?
so இங்கே தான் பார்த்தீங்கன்னா சீட்டு,
You have to hold them, right?
Flight ஓட்டுறதுக்கு டிரைவர் சீட் அங்கே தான் இருக்குது. பைலட் அங்கே தான் இருக்கார்.
கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நாங்க டிவி பார்க்க போறோம்.
ஓகே. ஃப்ளைட்டில் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக அடுத்தடுத்து ஒரு கேப் லிமிட்டில் வந்து ஃபுட்டு கொடுத்துட்டே இருப்பாங்க. சாப்பிட்டுட்டு நம்ம டிவி பார்த்துட்டு தூங்கிட்டு அப்படியே வர வேண்டியது தான். ஸோ பட் ஆனால் உட்காந்துக்கிட்டே வர்றது ரொம்ப கஷ்டம். ஸோ அது மட்டும் மேனேஜ் பண்ணி வர்றது கொஞ்சம் இடையில இடையில எந்திரிச்சு நடந்துக்கணும், இல்லாட்டி ரொம்ப காலெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும். இன்னும் ஒரு 30 மினிட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரீச் பண்ண போகிறோம். ஸோ தூரமாக வர வர தான் நமக்கு தோணும், நம்ம இவ்வளோ தூரம் தள்ளி இருக்கோமா இந்தியா விட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இது ரொம்பவே லாங்குங்க யூஎஸ்ஸு. மற்ற ஒரு சில கண்ட்ரிலாம் பார்த்திங்கன்னா இப்போ சிங்கப்பூர், மலேசியாலாம் 3 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும். இது வந்து ரொம்ப தூரன்றதுனால நமக்கு வரும்போது அதுவே வந்து ஐயோ இவ்வளோ தூரமான்ற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு வழியாக பக்கத்தில் வந்துட்டோம். குழந்தைங்க வந்து ரொம்பவே எக்ஸைட்டடாக இருந்தாங்க, அவங்க அப்பாவை பார்க்க போகிறோன்னு சொல்லிட்டு. 1 மந்த் ஆச்சு அவரையும் மீட் பண்ணி. ஸோ அவங்களும் வந்து ஃபுட்டு எல்லாமே வந்து அப்படியே மேனேஜ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ போய் அவங்களையும் பார்த்துக்கணும் நம்ம.
அமெரிக்கா வந்துட்டோம். கம்மிக்கவா?
நான் காமிச்சிட்டு இருக்கேன். வந்துட்டோம், இறங்க போகிறோம், இறங்க போகிறோம், இறங்க போகிறோம், இறங்க போகிறோம், இறங்க போகிறோமோ.
அம்மா, இங்க வாங்க. ஆளுக்குள்ள அம்மா, ஆளுக்குள்ள பக்கத்துல அந்த இது இருக்குல்ல, வாட்டர் இது.
ஏய் அது ஆமாம், அதே தெரியுது,
எல்லாமே தெரியுது.
நம்ம வீடு பக்கத்தில் தெரியுதுல. இறங்க போகிறோம், இறங்க போகிறோம்.
அம்மா, அங்க ஸ்கிரீன் பாருங்க.
ஸ்க்ரீன் அப்பா இறங்கிட்டோம், இறங்கிட்டோம்.
வந்துட்டோம்.
அம்மாடி என்னடா ஒரே அலப்பறையா இருக்கு. அம்மா அம்மா அம்மா, ஐயோ ஐயோ, ஸ்னோ மாதிரி தெரியுது. ஸோ யூஎஸ்க்கு வந்த உடனே பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து இமிக்ரேஷன் இருந்துச்சு. நம்ம அங்கே வீசா ஸ்டாம்பிங் எல்லாம் முடிச்சுட்டு வந்திருந்தோம். ஸோ அந்த இமிக்ரேஷன் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேக்கேஜ்லாம் வந்து கலெக்ட் பண்ணணும். ஸோ அது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ்ஸு. துபாயிலேயே வந்து பார்த்திங்கன்னா 2 தடவை செக்யூரிட்டி செக்கும் இருந்தது. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு தான் வந்தோம் நம்ம. இதுதான் வந்து நம்ம வந்த ஃப்ளைட்டு, அதான் காமிச்சிட்ருக்கேன் குழந்தைங்களுக்கு. இதில் வந்து ஃபஸ்ட்டு விண்டோ இருக்குல்ல, அந்த ஃபஸ்ட்டு விண்டோவில் தான் நம்ம உட்காந்துட்டு வந்தோம்.
ஸோ இந்த பேக்கேஜ் கலெக்ட் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் ஆச்சுங்க எங்களுக்கு. வந்து எடுத்துகிட்டு வர்றதுக்கு அவ்வளோ டைம் ஆகிடுச்சு. வந்தோடனே எப்படா வீட்டுக்கு போகலான்னு தான் நமக்கு தோணும். ஸோ அதனால் வந்து வீட்டுக்கு போய் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து வந்திருந்தாங்க பிக்கப் பண்ணுறதுக்கு. வீட்டுக்கு வந்தால் வீடு வந்து சூப்பர் க்ளீனாக இருந்தது. நாங்கள் இருந்தால் கூட குழந்தைங்க அங்கங்கன்னு கலைப்பாங்க. பட் ஹஸ்பண்ட் வந்து எப்போவுமே அவங்க இருக்கிற இடத்த வந்து ரொம்ப க்ளீனாக நீட்டாக வச்சுக்குவாங்க. ஸோ அதனால் வந்து ரொம்ப நல்லா க்ளீனாக இருந்தது வீடு. அதுவே மைண்டுக்கு ஒரு ரிலாக்ஸாக இருந்தது, அப்பா வீட்டில் ஒரு வேலை இல்லைடா அப்படின்ற மாதிரி. ஸோ எங்களுக்காக வந்து சமைச்சு வச்சுருந்தாங்க. பொட்டேட்டோ ஃப்ரை, ரசம், அப்புறம் வந்து ப்ரான் தொக்கு இதெல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. நான் வந்தோடனே பிளான்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன். அதெல்லாம் வந்து நல்லா வளர்ந்துருந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் விட்டுட்டு போயிருந்தோம்ல, அதெல்லாம் வளர்ந்துருந்தது. இது இல்லாமல் ஃப்ரெண்டும் வேறு பார்த்திங்கன்னா நிறைய சமைச்சு கொடுத்து விட்ருந்தாங்க கொஞ்சம் நேரம் கழித்து. ஸோ அதுவுமே இட்லி, சிக்கன் குழம்பு, அது இது நிறைய செஞ்சு கொடுத்துருந்தாங்க. எல்லாத்தையும் சாப்பிட்டு அன்றைக்கி ரெஸ்ட்டில் தான் இருந்தோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.